ஒருவர் இறந்து நீண்ட காலம், அதாவது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அல்லது பத்து வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் வந்து இறந்திருந்தார் அப்படின்னா, அந்த இறந்த நபரின் இறப்பை பதிவு செய்து விட்டார்கள். ஆனால் அதற்கான அவர் வந்து இறந்தார் அப்படிங்கிறதுக்கான இறப்புச் சான்றிதழ் எதுவுமே வந்து நம்ம கையில் இல்லை அப்படின்னா, அந்த மாதிரியான சமயங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அதாவது அவர் இருந்த ஏரியா கிராம பகுதியாக இருந்தது அப்படின்னா, நம்ம வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தை அணுக வேண்டும். அங்கே வந்து இறப்புச் சான்றிதழோட மாதிரி படிவம் அங்கே வந்து விற்கப்படுகிறது. அதை வந்து நாம் பெற்று அதில் வந்து அவர் இறந்த ஆண்டு, தேதி, இறந்தவரோட பேர், தந்தை பெயர் இவைகளை வந்து தெளிவாக எழுதி வட்டாட்சியர்கிட்ட கொடுத்து அந்த வட்டாட்சியரோட அலுவலக ரெக்கார்ட் செக்ஷனில் இதை வந்து நம்ம வந்து கொடுக்க வேண்டும். அவங்க வந்து அந்த ரெக்கார்ட் செக்ஷனில் இருக்கிற அந்த டாக்குமெண்ட்டுகளை தேடி அதிலிருந்து அதில் இருக்கிற நகலை ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து சான்றிட்டு, அதாவது தாசில்தார் வந்து கையொப்பம் போட்டு கொடுப்பார். இவை எல்லாமே வந்து வெகு சீக்கிரத்தில் ஆன்லைன் மயம் ஆகிவிடும். இதே மாதிரி பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் ஒருத்தர் வந்து இறந்தார், அவரோட இறப்பை பதிவு செய்து இருக்கிறார்கள் அப்படின்னா, அந்த மாதிரியான சமயத்தில் நமக்கு வந்து அவரோட டெத் சர்டிஃபிகேட் வேண்டும் அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கிற பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இந்த அலுவலகங்களுக்கு நம்ம வந்து நேரடியாக சென்று மனு கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி வந்து நம்ம மனு கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க அங்கே இருக்கிற அந்த ரெக்கார்ட் பகுதிகளில் இருந்து, அந்த ரெக்கார்ட் செக்ஷனில் இருக்கிற ரெக்கார்ட் பகுதிகளில் இருந்து நமக்கு வந்து நகல் எடுத்து முத்திரையிட்டு நமக்கு வந்து அளிப்பார்கள். இதே மாதிரி சென்னை, அதே போல் பிற மாநகராட்சிகளில் ஏற்கனவே வந்து டெத் ரெக்கார்ட்ஸ், அதாவது இறப்பு பதிவேடுகள் எல்லாமே வந்து ஆன்லைன் மயம் ஆகிவிட்டது. அதனால் ஆன்லைன் மூலமாகவே வந்து அந்த பிரதியை வந்து தேடி எடுத்து கொள்ளலாம்.